ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Maattu Pongal Maattu Pongal vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக கண்டிப்பாக இது இருக்காது. என்னால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கெஸ்ட்டு வந்ததுனால வந்து ரொம்ப பெருசாக லாங்காக எடுக்க முடியல. அவங்க போன பிறகும் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணதுனால வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஆனாலும் வந்து நச்சுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்னெல்லாம் இன்றைக்கி நடந்ததுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இனிய Maattu Pongal நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கான கோலம் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மாடு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நான் வரைஞ்ச மாடு தான். கேவலமாக இருக்குது போங்க. கொலை பண்ணி வச்சிருக்கேன் மாடு மூஞ்சி. மூக்கு தான் கைஸ், மூக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அம்மா வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிங்கிறாங்க.
இன்றைக்கும் வந்து செம்ம ஜாலியாக போச்சு எங்களுக்கு. ஆனால் வந்து நிறைய வந்து வீடியோ எடுக்க முடியலேன்னு கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் போயிட்டு வீட்டில் போயிட்டு அழகாக வந்து வேலையை ஆரம்பித்தோம். அதனால் வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியல அப்படின்றது வருத்தம் தான். இருந்தாலும் நல்லாயிருக்கும் இந்த வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு நாள் தான். இன்றைக்கி வந்து Maattu Pongal. இன்றைக்கி வந்து sixteen January sixteen twenty four. இன்றைக்கி வந்து Maattu Pongal vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து சமைச்சாச்சு. மதியம் வந்து Maattu Pongal அன்னைக்கு வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்கு வந்து வேஷ்டி வச்சு படைப்போம். அதில் வந்து நிறைய ஐட்டங்கள் செஞ்சு வச்சுருக்குறோம். இவ்வளோ வந்து ஒர்க் இருந்ததுனால வந்து நான் வந்து சமைக்கும் போது வீடியோ எடுக்கலை. ஏன்னா நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம்னா டைமுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட முடியாதுன்றதுனால வந்து நிறைய ஐட்டம் இருந்ததுனால நம்ம அதுக்கப்புறம் காட்டிக்கலாம்னு விட்டாச்சு. சமைக்கும் போது வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதில் வந்து வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வேறு வந்திருந்தாங்களா, அவங்க வந்து போயிட்டு அதுக்கப்புறம் சமைச்சேன். அதில் வந்து குயிக்காக சமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
ஓகே.
ஒயிட் ரைஸ், முருங்கைக்காய் சாம்பார். இது வந்து பெரியவங்களுக்கு வந்து நம்ம எப்பவுமே நிறைய பேர் செய்வாங்க. கத்திரிக்காய் காராமணி வந்து காம்பினேஷன் வந்து இந்த இது வந்து பெரியவங்களுக்காக எப்போ நிறைய பேர் செய்வாங்க. அதாவது சரி இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளுன்றதுனால வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் காராமணி காய் செஞ்சேன். அதில் வந்து கொஞ்சமாக கிரேவி மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ரசம், வாழைக்காய் பொரியல். இதுவும் வந்து நம்ம எப்பவுமே வந்து எல்லா சாமிக்குமே வந்து வாழைக்காய் பொரியல் ஸ்பெஷல் தான். அதில் வந்து வாழைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் வந்து வடை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து மாங்காய் பிடிக்கும், பெரியவங்களுக்காகட்டும் சின்னவங்களுக்காகட்டும். அதில் வந்து மாங்காய் வந்து வெல்லம் போட்டு வந்து நான் வந்து குழம்பு வச்சுருக்கிறேன். திக்காக வந்து பொரியல் மாதிரியும் பண்ணுவேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னாங்க. அதில் வந்து மாங்காய் குழம்பு வச்சாச்சு. இது வந்து வெல்லம் போட்டு செஞ்சது. இது வந்து பயறு உப்பு பருப்பு. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து பெரியவங்களை கும்பிடும்போது வந்து வெல்லம் போட்டு கொஞ்சம் செய்வேன். நான் மோஸ்ட்லி இப்படி தான் பண்ணுவேன். வீட்டில் வந்து ஜவ்வரிசி இல்லை, வெறும் சேமியா மட்டும் தான் போட்டிருக்கிறேன். நல்லா நெய் போட்டு முந்திரிலாம் போட்டு வறுத்து சூப்பராக போட்டு வச்சுருக்கிறேன். செம்மையாக இருக்கும். இது வந்து ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த சீக்கடைன்னு சொல்லுவோம். இது வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக செய்வோம். இவங்க வீட்டில் வந்து முதல்லலாம் கௌசியப்பா வீட்டில் வந்து மாடுங்கள்லாம் இருந்தது. அந்த டைமில் வந்து இது செய்வாங்களாட்டுருக்குது. அதுக்கப்புறமும் செஞ்சிட்டே தான் இருக்கிறாங்க இப்போ மாடு இல்லைனாலும். அதில் வந்து பெரியவங்க என்ன நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அது செய்யணுன்றதுக்காக நான் செய்கிறேன். இதுவும் வந்து நான் முதல்ல இருந்தே செய்வேன். பச்சரிசி வெல்லம் போட்டு செய்கிறது. இது
நூறு. ஸோ இந்த சீக்கடை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். மாட்டில் மாடு வந்து முன்னாடி நாங்கள் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீக்கடை செஞ்சு அந்த மாட்டு வந்து இது தோரணம் மாதிரி கட்டுவோம்.
கழுத்தில்
கயிற்றுல கட்டி அதை தொங்க விடுவோம்.
ஸோ அதுதான் வந்து அதில் ஸ்பெஷல்.
கயிறில் வந்து நடுவில் வந்து ஓட்டை போட்டுட்டு கயிறில் கட்டி மாடுக்கு கழுத்தில் தொங்க விடுவாங்களாம்.
அந்த ட்ரெடிஷன். ம் கயிறு கட்டி மாட்டுக்கு வந்து கழுத்தில் கழுத்து தொங்க விடுவோம். இது வந்து ட்ரெடிஷன் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால நாங்களும் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம்.
ம் அப்படியே பண்ணிட்டு
மாடு கிடையாது, இருந்தாலும் அதை அந்த செய்கிற ஒரு ட்ரெடிஷனை வந்து நாங்கள் மா மாற்றக்கூடாதுன்றதுக்காக அதை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
பண்ணிட்டு ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து சமைச்சு ரெடி பண்ணியாச்சு.
அதுதான் இதில்.
இனிமே வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுற வேலை தான். உள்ளே வந்து பழங்க, ஸ்வீட்டுங்க அதெல்லாம் வச்சு வந்து காரம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். வேஷ்டி, டவல், அப்புறமா வந்து தேங்காய் உடைச்சி மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுவோம். ஏழு படையல் போடுவோம், எங்கள் வீட்டு பழக்கம் அதுதான். அப்புறமா வந்து இதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அழகாக வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். நம்ம வந்து சாமி கும்பிட்ற வரையும் எல்லாருமே வந்து விரதம் இருப்போம். குட்டீஸ் வேணால் டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். அன்னைக்குன்னு பார்த்து ஜனனி கூட சாப்பிடல, இல்லைம்மா பசிக்கலை பசிக்கலன்னிட்டா. சாய் மட்டும்தான் வந்து சாப்பிட்டோம் ரெண்டு தோசை. அதோட வந்து நம்ம மதியம் சாமி கும்பிட்டு தான் எல்லாருமே சாப்பிட்டோம். இதில் செஞ்ச டிஷ்ஷுங்க எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விரதம் முடிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குட்டியாக தான் இருந்துச்சு, போடலாமா வேணாமான்றதுனால தான் வந்து ரெண்டு நாள் கம்முன்னு இருந்தேன், ஒன்றும் புரியல. ஆனாலும் வந்து ஒரு நிமிஷம்லாம் வீடியோ போடுறாங்க, ஓகே என்ன இருக்குது ஏழு நிமிஷம் இருக்குதுன்றதுனால திரும்பவும் வந்து நான் வந்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். காணும் பொங்கலும் வந்து சின்னதாக இருக்குது, போடுறேன்.